சாட்சி சொல்லணும்னு வரும்போது ரொம்ப பயம்தான் அதிகமாக இருக்குது. அப்படியே பயம் பயம் சொல்லி எவ்வளோ வருஷம் தள்ளுவேன்னு தெரியாது. சரி, இந்த வருஷமும் அதே மாதிரி போயிடக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் வந்திருக்கேன். இருந்தாலும் பயம் இருந்தாலும் இந்த வருஷத்தில் நடத்துகிற விதம் நான் மட்டுமே கர்த்தர் அவர் சமூகத்தில் மட்டுமே வைக்கிறேன். இந்த வருஷம் பார்க்கும்போது எனக்கு நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சொந்த கிருபை என்று வசனம் விதமாக சொல்கிறதோ அது போல தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது. என்னோடய வேலை என்னென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வண்டி ஓட்டுற வேலை. நான் அதிகமாக வந்து தேவைக்காக அதிகமாக வந்து பிரயாசப்பட்டு டைமிங் அதிகமாக எடுத்து எடுத்து ஓட்டக்கூடியவனாக இருக்கக்கூடியவனாக இருக்கேன் வண்டி. இது எதனால் இது ஓட்டுறது மட்டும் இல்லாமல் மெயினாக என்னென்னு பார்க்கும்போது முக்கியமான விஷயங்களை விட்டுருவேன் நான். ஊழியத்தில் எந்த ஊழியத்துலையும் அதிகமாக வந்து போகாமையும் அது வந்து கட் பண்ணிவிட்டு அதிகமாக வந்து வண்டி ஓட்டுறதுல தான் அதிகமாக வந்து பிரயாசப்படுறதுனா இருந்தேன். அப்படி இப்போ ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு போயிட்டே இருக்கும்போது தான் வந்து என்னன்னா பார்க்கும்போது ஒரு ஒரு டைமில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து லேட்டாக நைட்டு வர்றது இப்படியே போயிட்டே இருந்துச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்க்கும்போதுனா ஒரு சில டைம் எனக்கு வண்டி ஓட்டும் போது லைட்டாக வந்து தூக்கம் வர மாதிரி இருக்கும் வண்டி ஓட்டும் போதே சரி. அப்போ அந்த தூக்கம் வரும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாட்டி எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த ஒரு டைமிங்லலாம் வந்து பார்க்கும்போது அது எந்த வித சேதம் ஏற்படாதபடி கர்த்தர் நடத்தின விதம்லாம் நான் நேசிக்கிறேன். ஒரு வாட்டி பார்க்கும்போது எனக்கு அந்த பைபாஸில் போயிட்டு இருக்கும்போது என்ன அறியாமல் நான் தூங்கிட்டேன். வண்டி ஓட்டும் போது எதிர்க்க பார்க்கும்போது ஒரு லாரி இருந்துச்சு. எனக்கு எப்படி அது முழித்தேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அது டக்குன்னு அதை பார்த்தோன்னே அதை கட் பண்ணிட்டு போயிட்டேன். போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து இமாம் கால் பண்ணேன். எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கும் போது தான் வந்து, இல்லை மாமா எனக்கு இது மாதிரி வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, நேற்று 2 நாளுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து வண்டி வந்து இதே சேம் ஆட்டோ நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு சொல்லிட்டு அந்த லாரியில் ஒருத்தர் இடிச்சிட்டு டிரைவர் வந்து ஸ்பாட் அவுட்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் இவன் தான் நினச்சேன், இதெல்லாம் எதுக்கு நடக்குது எனக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோடு என்னை வச்சுருக்காங்க மட்டும் தெரியும். அந்த நோக்கத்தை பார்க்கும்போது வந்து இந்த வருஷத்தில் பார்க்கும்போது எனக்கு இந்த பைபிள் கிளாஸு இதெல்லாம் படி போக முடியாதுன்னு எனக்கு உதவி புரிஞ்சிருக்காங்க. அங்கே போய் நான் பார்க்கும்போது சரி, நான் மெயினாக வந்து பைபிள் கிளாஸ் போகும்போது வந்து நான் மெசேஜ் நல்லா எடுக்கணும், கர்த்தரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுன்னு தான் போயிருந்தேன். அந்த நோக்கத்தோடு தான் போனேன் நான். சரி, ஆண்டவரை பற்றி கற்றுக்கணுன்னா இன்னும் அதிகமாக வந்து அவரை பற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போனோன்னா அங்கே மெசேஜ் சொல்லும்போது வந்து என்ன ஃபஸ்ட்டு நான் யார், எனக்கு எப்படி இந்த விஷயம் கிடச்சிது, அதை பற்றி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை கேட்டுகிட்டே இருக்கும்போதும் என்னால் வந்து சரி, நான் எதுக்காக ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், அது பார்க்கும்போது வந்து உலக தோற்றத்துக்கு முன்னாடியே, தாயின் கருவில் தோன்றும் முன்னே, ஒவ்வொரு அவைகளும் வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடியே எல்லாம் தெரிந்து கொண்டதெல்லாம் நான் பார்க்குறேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளும் போது நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்னு பார்க்கும்போது நான் எதுவுமே செய்யலைன்னு தான் நான் என்னோட பார்த்துட்டு வரேன். நான் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யாமே இருந்துட்டு நாட்களை வேஸ்ட் பண்ணிட்டு கொண்டே தான் இருந்துட்டு இருப்பேன். இப்போ இந்த கற்றுக்கொண்ட காரியங்களை வந்து இனி வரும் நாட்களை வந்து அதை வேஸ்ட் பண்ணாதபடி அது ஆண்டவருடைய சித்தத்தின்படியாகவும் அவர் நாமத்துக்கு மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்களாகவும் செயல்படுறதுக்காக உங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழியத்துக்கு அந்த பைபிள் கிளாஸ்க்கு போகும்படியான ஒரு ஸ்தாயத்தை கொடுத்தாங்க. இப்போ கூட இந்த குற்றால ஊழியத்துக்கு கூட போய் பார்க்கும்போது அங்கே வந்து அந்த பழைய மனுஷனை களைத்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய காரியம்லாம் பார்த்தேன். அந்த புதிய மனுஷன் பழைய மனுஷன் சொல்லும்போது அந்த எனக்குள்ளே இருக்க அந்த பயம், சில காரியங்கள் இருக்குது, அதெல்லாம் விட்டு களைத்து போட்டு புதிய மனுஷனாக வாழணும். புது வருஷத்துலேருந்து ஒரு புதிய மாற்றத்தை ஆண்டவர் நடத்தணும். நானும் அந்த தீர்மானத்தோடு இருக்கேன். அவ்விதமாக உதவி புரியும்படியாக நீங்கள் எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கிறோம். இருந்தாலும் பயம் இருக்குது, ஒரு பதட்டமாக தான் இருக்குது. என்ன சொல்ல போகிறேன், எப்படி சொல்ல போகிறேன், ஏன்னு பார்க்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா வந்து எல்லோரும் வந்து ஒரு சொல்லும் போது நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் இப்படி இருக்கேன்னு தான் சொல்லி கேட்டிருக்கு. அந்தவே வந்து எனக்கு ஒரு மாதிரி தோணுதுனால வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு தான் தோணுது. அப்படி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து ஆண்டவர் வசனம் வந்து எனக்கு பலன் தந்து, உன்னால் எல்லாம் முடியும், நான் உன்னோட கூட இருக்கேன், நீ பயப்படாதே, திகையாதே என்று சொல்லி அநேக வசனத்து மூலியமாக தான் எனக்கு தைரியம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வசனத்து மூலியமாக தான் இனிமேல் வந்து வரும் நாட்களில் அந்த என்னுடைய இருதயத்தில் வைத்து இனி ஒவ்வொரு காரியத்திலையும் முன்னேறி போகணும்னு எதிர்பார்க்குறேன். அது எல்லாத்துக்கும் ஜெபித்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து என்னோடய குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் எல்லாருக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. தேவன் தாமே சாட்சி ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.